வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆனைக்கல் பாளையம், குதிரைப்பாளி, எல்லை நகர், வீரபாளையம், நாத கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பிரகாஷிற்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மகளிருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் என 5 ஆண்டுகளுக்கு 5 லட்சம் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தார்.
ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. என்ன திட்டம் தெரியுங்களா? ஆண்டுக்கு 1 லட்சம். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பெண் குடும்பத்திற்கு, மகளிருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம், 5 வருஷத்துக்கு 5 லட்சம். இது வந்து இந்தியாவிலேயே யாரும் கொடுக்கல. எல்லாத்துக்கும் சொல்லுங்க, வாக்கு செலுத்த சொல்லுங்க. அதே மாதிரி மகளிர் சுய உதவிக்குழுவுடைய பழைய கடன் இருந்ததுன்னா ரத்து பண்ணிடுறோம். புதுசா 10 லட்சம் வரைக்கும் கொடுக்குறோம். நீங்களாம் லோன் போட்டு எடுத்துக்கிறீங்களா அதில்? அதனால உங்களுக்கு இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. இதையெல்லாம் நம்ம கொண்டுட்டு வந்து சேர்த்தோம்னா நம்ம பாராளுமன்ற உறுப்பினராக போகணும். நம்ம 500 ஆயிரத்துக்கு எவ்வளோ சிரமப்படுறோம். ஆனால் இன்னைக்கு லட்சக்கணக்கில் கொடுக்கறதா ஒரு திட்டம் வந்திருக்கு. 5 லட்சம் ரூபா வருஷம் 1 லட்சம். நீங்கள் அதுல எல்லாம் எலிஜிபிள் ஆயிருவீங்க. அதனால உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு கேட்டு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி வணக்கம். தெரியாதவங்களும் சொல்லுங்க, இப்படி ஒரு இது வந்திருக்குது, அறிவிச்சிருக்காங்க தேர்தல் அறிக்கையில, திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியெல்லாம் சேர்ந்து அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. தளபதி நம்புறீங்களா? சொன்னதெல்லாம் செஞ்சிருக்காருங்களா? செஞ்சிருக்காங்களா? அப்ப இதுவும் நடக்கும்.